கைஸ், என் பக்கத்தில் இருக்கிறது எவ்வளோ பெரிய டிப்பர்னு சொல்லி பாருங்க. இந்த இடத்துல வந்து 300ன்னு எழுதியிருக்குல்ல, இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? இங்கிட்டு வாங்களேன். இதுதான் வந்து இந்த வண்டியில் கொடுத்துருக்கூடிய இன்ஜின். அதாவது வால்வோவோட 7.7 லிட்டர் இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க, 6 சிலிண்டர் இன்ஜின். இது அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 300 HP வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்டது. அதே மாதிரி 1000 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இதுக்கு முன்னாடி வந்து 260 HP தான் ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அப்கிரேட் பண்ணி 300 HP வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துட்டாங்க. இந்த பின்னாடி இருக்கக்கூடிய தொட்டி இருக்குது பார்த்தீங்களா, இந்த தொட்டியில் மட்டும் கிட்டத்தட்ட 20 கியூபிக் மீட்டர் தொட்டியும் இருக்குது, 23 கியூபிக் மீட்டர் தொட்டியும் இருக்குது. அதாவது 20 அடி நீளம் இருக்கும், ஒரு 7.5 அடி அகலம் இருக்கும், ஒரு 5.5 அடி ஹைட் இருக்கும். அவ்வளோ பெரிய தொட்டி வந்து ராட்சச தொட்டியாக இந்த வண்டியை வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்தது இதோட பெரிய தொட்டியும் இன்னும் பெரிய வண்டியும் இருக்க தான் செய்யுது. பட் இந்த வண்டி வந்து எவ்வளோ காஸ்ட் இருக்கும்னு அப்ராக்சிமேட்டாக கெஸ் பண்ணுங்களேன். கெஸ் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்களேன் பார்ப்போம். பண்ணிட்டீங்களா? இந்த வண்டியோட காஸ்ட் அப்படின்றது சென்னையோட ஆன் ரோடுக்கு கிட்டத்தட்ட 50 லட்சம் ரூபாய் அப்ராக்சிமேட்டாக வந்து வருது. யாரெல்லாம் வந்து கரெக்டாக சொல்லியிருக்கீங்க அப்படின்றத நான் கீழே செக் பண்ணுறேன். எல்லாத்துக்கும் வந்து நானே ரிப்ளை பண்ணுறேன். இந்த மாதிரியான வீடியோக்கெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.